நமக்கு அல்லாஹ் ஸ்டாண்டர்ட்ஸை இவ்ளோ கொடுத்துருக்கான், ஆனா நம்ம இவ்ளோ தூரம் குறைச்சிக்கிறோம். குரான்லயும் நிறைய பெண்களை பத்தி அல்லாஹ் பேசுறான். மரியம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம், ஆசியா அலைஹிஸ்ஸலாம், இவங்க எல்லாரையும் பார்த்திருக்கீங்களா? அவங்க எல்லாருக்கும் ஒரு பர்பஸ் இருக்கும். அந்த பர்பஸ்க்காக ஓடுவாங்க. இந்த உலகத்துல எல்லாத்தையும் இழந்தாங்க, ஆனா உறுதியா நின்றுருந்தாங்க. பயம் இல்லாம, யாருக்கும் அஞ்சாம, அல்லாஹ் மேல முழு நம்பிக்கையோட இருந்தாங்க. அப்படி இருக்கக்கூடிய பெண்களை நமக்கு வழிகாட்டியா வச்சிருக்கான். அவங்க வழி வந்தவங்க நம்ம. ஆனா ஏன் நம்மளோட ஸ்டாண்டர்டை இவ்ளோ குறைச்சிக்கிறோம்? நாலு பேர் நல்லா இருக்குன்னு சொன்னா அந்த மாதிரி ட்ரெஸ் போட ஆரம்பிக்கும். புர்கால நல்ல டிசைன் வச்சாதான் மத்தவங்க மதிப்பாங்க அப்படின்றதுக்காக வாழ ஆரம்பிக்கும். மத்தவன் என்ன நினைப்பான், அவன் போட்டிருக்கான் நான் போடணும், அவ செய்யறான் நான் செய்யணும் அப்படின்னு ஏன் கம்பேர் பண்றோம்? அல்லாஹ் குரான்ல சொல்றான், வலா தத்தமன்னவ் மா ஃபத்தலல்லாஹு பிஹி பஅதகும் அலா பஅத். ஒருத்தவங்களை விட ஒருத்தவங்க இந்த உலகத்துல சிறப்பா வச்சிருக்கிறத பார்த்து பேராசைப்படாதீங்க, பொறாமப்படாதீங்க. ஆனா நம்ம அடுத்தவங்களையே கம்பேர் பண்ணி இதை போட்டாதான் அழகா இருக்குன்னு சொல்லுவாங்க அப்படின்றதுக்காக நம்மளோட ஸ்டாண்டர்ட்ஸை குறைச்சிக்கணும். இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய பெண்கள் இந்த மாதிரி சீப்பான விஷயத்துக்கு போகாம ஒரு பெரிய பர்பஸே அல்லாஹ் நமக்கு கொடுத்துருக்கான். அந்த பர்பஸ் ஆஹிரா, ஆஹிராவுக்காக நம்ம ஓட ஆரம்பிப்போம். அதுல உறுதியோட இருப்போம். எந்த காரணத்துக்காகவும் டைவர்ட் ஆகாம நம்ம உறுதியோட ஸ்ட்ராங்கா இருப்போம். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். மறுமையில சிறந்த பெண்களாக நம்மளை அல்லாஹ் மாத்துவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.